விருச்சிக ராசி செவ்வாய்க்கு அதிபதியான ராசி, இரத்த சூடு உள்ள ஒரு ராசி. காவல்துறையா பணிபுரியலாம், இராணுவ வீரனா பணிபுரியலாம், அரசியல்ல கொடி பிடிக்கலாம், அரசியல்ல தன்னகரம் இல்லாம வளரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அடிப்படியா அடிப்படியா வளர்ந்து உச்ச நிலையில வரக்கூடியவங்க தான் இந்த விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு 7.5 சனி முடிஞ்சிருக்கு. அவங்களும் பல நஷ்டங்கட்டங்கள் அவமான அவப்பேறப்பட்டவங்களுக்கு இந்த வரக்கூடிய குரு பெயர்ச்சி அவங்களுக்கு உயர் நிலையில படிக்கக்கூடிய ஒரு அமைப்புல ஒரு சக்தி கிடைக்கக்கூடிய நேரம் இந்த வருஷம் வரக்கூடிய குரு பெயர்ச்சி. விருச்சிக ராசிக்காரங்களை என்ன தெய்வத்தை வழிபடணும், எந்த அம்மனை வழிபடணும், யாரை வழிபட்டா அவங்களுடைய தொந்தரவு தொலையும் போகும். இந்தா பாரப்பா, விருச்சிக ராசி போல ஒரு யோகக்காரங்க யாருமே கிடையாது. அகிலத்துல நினைச்சது உள்ளத்துல நினைச்சது எல்லாமே நடக்க போகுது. பார்வேந்து மன்னர் போல பாராட்ட போறாங்க. பல தொழில நஷ்டம் காணாலும் இனி இஷ்டமான தொழிலை, அதாவது தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான்னு சொல்ல பழமொழியில அவனுக்கு பிடிச்ச அந்த தொழிலை தான் இனி செய்வான். ஆனா ஒரு பெண் குழந்தைனால அவருக்கு ஒரு யோக நாளங்கள் உண்டு. கவலைகள் தீரப்போது, கலைமகளுடைய அனுகிரகம் கிடைக்க போது. சனி வாரம் விரதம் இருந்தாலோ, சிறப்புடனே நவகிரகத்தை வழிபட்டு வந்தாலோ வாழ்க்கை பொன்னானதா இருக்கும். இந்த மண்ணை அளக்கக்கூடியவ திருவேற்காடு கருமாரியம்மா. இந்த திருவேற்காடு கருமாரியம்மா கோயில் வாசல்ல ஒரு புத்து இருக்கு. அந்த புத்துக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு அம்பாளை வழிபட்டு ஒரு நல்ல ஒரு செவ்வரளி மாலையா இல்லை பன்னீர் மாலையாவது அம்மாவுக்கு வெள்ளிக்கிழமை போட்டுட்டு ஒரு 11 வாரம் போட்டுட்டு வந்தாங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க உச்ச நிலைக்கு அடைவாங்க. பல தொந்தரவும் தொலையும் கஷ்டமும் நஷ்டமும் அவப்பேறு அவமானம் பட்டவங்க திருவேற்காடு கருமாரி அம்மாவை வழிபட்டு வந்தா 100க்கு 100 நல்லா இருப்பாங்க.
ஆல்ரெடி விருச்சிக ராசியில இருக்கவங்க ஏழரை சனியால நிறைய இழப்புகளை சந்திச்சிருக்காங்க.
ஆமா,
இனி வரும் காலத்திலயும் ஏதாவது இழப்புகள் இருக்கா, இல்ல எல்லா இழப்புகளும் முடிஞ்சு இதுக்கப்புறம் நல்லா இருக்க வாய்ப்பு இருக்கா?
பல லீகல் பிரச்சனை, பல வம்பு தும்பு வழக்கு, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு நேரம், குழந்தைகளை விட்டு மனைவியும் மனைவியை விட்டு வீட்டுக்காரும் பிரிஞ்சிருக்கக்கூடிய தன்மை இந்த 7.5 வருஷம் இவங்களுக்கு நடந்தே தீர்ந்திருக்கும். இல்லைன்னா ஒரு தொழில நஷ்டமாயிருக்கக்கூடிய நேரம் உண்டு. இல்லை முன்னோர் மூத்தோர் ஒரு பொருளை ஒரு வீட்டுனால ஒரு லேண்டு பிரச்சனையில பல லீகல் பிரச்சனை நடக்கக்கூடிய நேரம் உண்டு. வரக்கூடிய குரு பெயர்ச்சி இந்த ராசிக்காரங்களுக்கு லைஃபையே ஒரு சேஞ்ச் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை, வாழ்க்கையை வந்து இனிமே தான் வாழக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் இந்த விருச்சிக ராசிக்கு இனிமே இருக்கு.
கதிரவனை வழிபடணும், கார்த்திகையனை வழிபடணும். சென்னையில இருக்கிறவங்க வல்லக்கோட்டை முருகன் கோயிலுக்கு போய் வழிபட்டாலோ, திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு வழிபட்டாலோ, சென்னையில் இருக்க வேண்டிய கந்தக்கோட்டத்துல வழிபட்டு வந்தாலோ குறையில்லாம இருப்பாங்க. சிவாய நம.
பல வழிகளை சொன்னீங்க. உங்களோட நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
இந்த 12 ராசிக்காரங்களும் உயர்ந்த நிலைக்கு வர்றதுக்கு ஒரு சின்ன சூட்சமம் மட்டும் சொல்றேன், அதை மட்டும் கேட்டுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய ராகு காலத்துல சென்னையில இருக்கிறவங்க சென்னை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் கோயில்ல சரபேஸ்வரர் வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கு. சரணா பல பல தெய்வங்களை உள்ளடக்குன்னு அந்த சரபேஸ்வரருடைய அனுகிரகத்துல உடம்புல நோய், கஷ்டம், பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்பத்துல சுபகாரியம் நடக்காம எந்த ஒரு இன்னலும் சாதாரணவனையும் உச்ச நிலையில ஆக்கக்கூடியது மாடம்பாக்கம், சென்னை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோவில் தாம்பரத்துக்கிட்ட. 4:30 to 6 ராவுகால பூஜையை 11 வாரம் தலைவணங்கி அங்க நின்று அந்த தீர்த்தம் தலையில பட்டுச்சுன்னா குப்பமேடும் கோபுரமாகும். நோயில் இருக்கவங்க கூட தெளிவாயிடுவான். நஷ்டம், கஷ்டம், அவமானம், அவப்பேறு, இன்னல், துன்பம், லீகல் பிரச்சனை இருக்கிறவங்க கூட 100க்கு 100 சரியாவான். அது அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரருடைய அருள்ல சொல்றேன். டைம் கிடைச்சா தாம்பரத்துல இருந்து 7 கிலோமீட்டர் மாடம்பாக்கம் திருக்கோவில்.
12 ராசிக்காரங்களுக்கும் ஒரு ஏற்ற வழியா இது இருக்கும்னு நினைக்கிறேன்.
100க்கு 100. சென்னையில திருவொற்றியூருடைய வடிவுடைய கொடியுடையம்மன் கோயில இருந்து இந்த பக்கம் திருச்செந்தூர் முருகன் கோயில் வரைக்கும் சிவன் வழிபாடு தான். ராமேஸ்வரம் வரைக்கும் சிவன் கோவில் தான். இந்த பக்கம் குற்றாலநாதர் வரைக்கும் சிவன் கோவில் தான். கர்நாடகா மாநிலம் பார்டர் இருக்க வேண்டிய ஒசூர்ல இருக்க வேண்டிய தமிழ்நாட்டு பார்டர் வரைக்கும் சிவன் கோயில் தான். ஏகப்பட்ட சிவன் கோயிலை ரிசர்ச் பண்ணும் போதும் சர்ச் பண்ணும் போதும் அந்த கோயில் எதுக்கு, இந்த கோயில் உச்சி முடியிலிருந்து உள்ளங்கால கண்டக்காலில் இருக்க வேண்டிய தலைமுடி வரைக்கும் அங்கங்களுக்கும் இந்த சிவன் கோயில் தான் மருந்து. அப்ப கடன் நோய் இருக்கிறவங்க அதுக்குன்னு ஒரு சிவன் கோயில் இருக்கு. சட்ட சிக்கல்ல லீகல் பிரச்சனை இருக்கிறவங்க காஞ்சிபுரத்துல சட்டநாதர் கோவில், வழக்கு தீர்த்த ஈஸ்வரன், அங்க போய் வழிபட்டு வந்தா வழக்கு பிரச்சனை போச்சு. இப்படி ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் சிவன் தான் வழிபாடு. என்னை பொறுத்த வரைக்கும் 11 வாரம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில்ல சரபேஸ்வரர் வழிபாடை அட்டன் பண்ணாலே வாழ்க்கையில வெற்றி தான். இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
அருமையான தகவல்களுக்கு நன்றி ஐயா.
சிவாய நம. எல்லாம் நிறைவாகட்டும். நான் ஜோதிடர் கருப்பசாமி KGF. நான் தலைமுறை தலைமுறையா ஜோசின்னு சொல்றோம். இருந்தாலும் நான் ஜோதிடரா ஆகிறதுக்கு அடிப்படை உயர்நிலை மேல்நிலை படிச்சு பட்டமும் வாங்கியிருக்கேன். ஜோதிடத்தை திடமா சொல்லுவேன். ஜாதக ரீதியா நடந்தது, நடந்துகிட்டு இருக்கிறது, நடக்க போறத சொல்லக்கூடிய தன்மை அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வருடைய அருள்ல சொல்லுவேன். சிவாய நம.
கொல்லிமலையில எட்டுக்கையம்மன் கோயில் இருக்கு, உங்களுக்கு தெரியும். ஸோ அங்கே நான் வந்து தவத்தில் இருக்கும் பொழுது ஒரு 1 o'clock இருக்கும். காளி வந்து ஒரு பெண் உருவத்துல ரொம்ப அழகா, ரொம்ப ஸ்ட்ரக்சரான ஒரு பெண்ணு.
ம், ம்.
இந்த உலகத்துல அப்படி ஒரு பெண்ணை நான் பார்த்தேன். ஏன்னா நான் யங்ஸ்டர், நான் இப்படிதான் பேசுவேன். பாடுறா கலை இவ்வளோ ரசிக்கிறான்டா அப்படிலாம், இந்த இவன் அகோரியாடா. அதுல ஒரு கமெண்ட்ல ஒருத்தன் நிறைய கமெண்ட்ஸ் பாருங்க, எந்த அகோரி இவ்வளவு தெளிவா உட்காந்து பேட்டி கொடுப்பாரு, டேய் நீ பார்த்தா அகோரியில அப்படி இருந்தா அதுக்காண்டி
ரசனைன்றது எல்லா மனிதர்களுக்கும் இருக்கக்கூடியதா.
இருக்கும். ஆமா, நான் அம்மாவும் ரசிப்பேன் இல்லையா, அது மாதிரி சொல்றேன். நான் வேர்ல்டுலேயே நான் அப்படி ஒரு பெண்ணை நான் பார்த்ததே கிடையாது. என் மனைவிக்கும் மேல அழகு. நான் இந்த உலகத்திலே என் மனைவி தான் அழகுன்னு நினைப்பேன் நான்.
ம்.
என் மனைவிக்கு மேல ஒரு அழகு அப்படி வராங்க. ஒரு 1 o'clock இருக்கும். நான் ஒரு வயசு பையன், நான் நினைச்சா அவங்க நிர்வாண கெட்டப்ல வர்றாங்க.
ம்.
நான் நினைச்சிருந்தா அவங்க கூட உடலுறவுல இருக்கலாம். ஏன்னா அது காடு, காளி கூட.
காளி கூட.
அது எனக்கு காளின்னு எப்படி தெரியும்?
ம், ம்.
அது எனக்கு வந்து வைக்கிற எனக்கு ஒரு டெஸ்ட். அது அந்த அம்மா வைக்கிற ஒரு டெஸ்ட், என்னோட மாந்திரிகத்தோடைய ஃபைனல் ஸ்டேஜ்.
ம், ம்.
அப்போ நான் நினைச்சிருந்தா பண்ணலாம். ஏன்னா 1 o'clock ஒரு நாய் பேய் கூட உள்ள வராது அந்த காட்டுக்குள்ள, இருந்திருக்கலாம்.
ம்.
சரி யாரு பார்க்க போறா அப்படிலாம் நினைச்சிருக்கலாம். பட் எனக்கு அந்த மைண்ட் செட்டு வரவே இல்லை. எனக்கு சுதாரிச்சிட்டேன் நான், ஏதோ தப்பா நடக்குது.
ம், ம்.
இந்நேரம் 1 மணிக்கு அந்த புள்ள இந்த காட்டுக்குள்ள இப்படி தனியா அப்படி வருவா, ஏதோ தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் திருப்பி என்னோட மந்திர பிரயோகத்தை பண்ண உடனே அந்த இடத்துல காளி மறைஞ்சிருச்சு.
ம். ம்.
ஸோ இதை எப்படி நான் கண்டுபிடிக்கிறேன் இது காளி தான் அப்படின்னா, சிதம்பரம் நடராஜர் கோயில்லையோ தஞ்சாவூர்லயோ பார்த்துருக்கேன் எங்கேயோ ஒரு இடத்துல கருவறைக்கு முன்னாடி அவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள் வந்து போற இடத்துல அந்த தூண்ல வந்து ஒரு யாக குண்டம் இருக்கும், சுத்தி 4 சாமியார் உட்காந்துருப்பாங்க. அவங்களுடைய ஆணுறுப்பு விரைப்பு தன்மையில இருக்கும்.
ம், ம்.
யாகத்து முன்னாடி அந்த யாகத்து பக்கத்துல ஒரு பெண் இப்படி மேல ஷாலெல்லாம் அப்படி இப்படி தேவதைகள் வருவாங்களே அது மாதிரி பறக்க விட்டுருப்பாங்க.
ம், ம்.
அந்த பொண்ணை பார்த்து இவங்களுக்கு ஆணுறுப்பு வந்து விரைச்சிடும். ஸோ இந்த இடத்துல அவங்களோட இறைத்தன்மையை அவங்க இழந்துருவாங்க. அவ்வளோ வருஷமா அவங்க பாடுபட்டு வந்து அந்த இடத்துல அவங்க அதை மிஸ் பண்ணிட்டாங்க இல்லையா.
ம், ம்.
ஸோ அது அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஸோ அது எப்போ தெரியுதுன்னா, இதெல்லாம் இந்த காளி இப்படி பார்த்ததுக்கு அப்புறம் தான் அதை நான் உணர்றேன். அப்போ இது காளி தான் அப்படிங்கிறத பார்த்துட்டேன்.
ம், ம். காளி வந்து அவங்களுக்கு வைக்கிற ஒரு டெஸ்ட் அது.
டெஸ்ட் அது. ஏன்னா நாங்கள் இப்போ மாந்திரிகம் யாரை நோக்கி போறோம்? காளி நோக்கி தானே போறோம்.
ம், ம்.